அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு இருமுறை பெயர்ச்சியை சந்திக்க போகிறார் வித்யாகாரகரான புதன். புதன் பகவான் தற்போது மிக வலுவாக டிசம்பர் 8ஆம் தேதி முதல் ரோக சத்ருஸ்தானமாகிய 6ஆம் இடத்திலிருந்து 7ஆம் இடத்திற்குள் மாறுகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது டிசம்பர் 24ஆம் தேதியிலிருந்து மிக வலுவாக அஷ்டமத்திற்குள் நுழைய போகிறார். இந்த வருடத்தின் இறுதியில் அஷ்டமத்திற்குள் நுழைவதற்கு முன்னதாக சப்தமத்தில் அமர்ந்து ஜென்ம ராசியை வலுவாக பார்க்க போகிறார். ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கு நட்பு கிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் திகழக்கூடியவர்தான் புதன். அவர் மிக வலுவாக தற்போது சப்தமஸ்தானமாகிய 7ஆம் இடத்திற்குள் செல்வதால் இந்த வருடத்தின் இறுதியும் அடுத்த வருடத்தின் துவக்கமும் தூள் பறக்கும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இருமுறை பெயர்ச்சியை சந்திக்கக்கூடிய புதனின் அமைப்பால் துரிதமான மாற்றங்களை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. ரிஷபராசிக்காரர்களுக்கு 2 மற்றும் 5ஆம் இடத்தின் அதிபதியாக திகழ்கிறவர்தான் வித்யாகரகரான புதன். அவர் சப்தமஸ்தானம் கலஸ்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 7ஆம் இடத்திற்குள் வரக்கூடிய இந்த நேரம் என்பது பொன்னான நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளை அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. ஏனென்றால் இந்த தருணம் என்பது மண்ணும் பொன்னாகும் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல பல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் சந்திக்கும் வேலையாக மாற்றிக் கொடுக்கிறாருங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு. ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பொருளாதார நிறைவை சந்திக்கும் தருணமாக திருமுறை பெயர்ச்சியை சந்திக்கும் புதனின் அமைப்பால் அமைய போகிறது. மனித வாழ்வில் பெரும்பாலான பிரச்சனைகள், மனித வாழ்வில் 80% உட்பட்ட பிரச்சனைகள் நிச்சயமாக பொருளாதார ரீதியாகவும் பணம் சார்ந்த பிரச்சனையாகவும் தான் இருக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது சப்தமத்தில் அமர்ந்து ஜென்மராசியை வலுவாக பார்ப்பதால் பொருளாதார ரீதியான நெருக்கடிகள், பண ரீதியான பிரச்சனைகள் முற்றிலுமாக விலகக்கூடிய வகையில் பல நல்ல மாறுதலை இந்த தருணத்தில் வித்யாகரகரான புதன் ஏற்படுத்தி கொடுக்கிறார். சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏனென்றால் சப்தமத்தில் அமர்ந்து ஜென்மத்தை பார்ப்பதால் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்கள் உங்களுடைய பெயரில் புதிய அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உறுதியாக கிடைக்க இருக்கிறது. மாமன் மைத்துனர் வழியில் இருந்த மனக்கசப்புகள் நீங்குவதோடு உடன் பிறந்தவர்களுக்கிடையே இருந்த பாக பிரிவினை உள்ளிட்ட பல பிரச்சனைகளை பூர்வ புண்ணியாதிபதியும் தனாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் சப்தமத்தில் நுழைந்திருப்பதால் விலக்கி விடுகிறாருங்க. எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் குடும்பத்தில் பல அதிரடியான மாற்றங்கள் நிறைவாக அமைவதோடு மட்டுமல்லாது மனதில் ஏற்பட்ட குழப்பம், கவலை, பயம் போன்றவை இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. பயணங்கள் அதிகரித்தாலும் அதன் மூலம் ஆதாயத்தை நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய புதன் இயற்கை சுபகிரகமாக இருக்கிறார். பாவகிரக சேர்க்கையால் அபசு பலன்களை கொடுத்தாலும் இயற்கை சுபகிரகமாக இருக்கக்கூடிய வித்யாகரகரான புதன் 2, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் வலம் வரும்போது அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமாக கருதக்கூடிய 7ஆம் இடத்தில்தான் தற்போது அமர்ந்திருக்கிறார். எனவே இந்த தருணத்தில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எதுவாக இருந்தாலும் அவை நிச்சயமாக உங்களது கைக்கு வந்து சேரும். சிறப்பான வேலையாக தூள் பறக்கும் நேரமாக மாற்றிக் கொடுக்கிறார். எனவே இந்த வருடத்தின் இறுதியும் அடுத்த வருடத்தின் துவக்கமும் மிக சிறப்பான மாறுதல்களை உறுதியாகவே செவ்வாய் ஆட்சி பலத்தை இழந்திருக்கக்கூடிய வேளையில் செவ்வாயின் ஆட்சி வீட்டில் நுழைந்திருக்கும் வித்யாகரகரின் புதனான் அமைப்பால் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களுக்கு தேடி வரப்போகிறது. எனவே இந்த தருணத்தில் பல்வேறு வகையான குடும்ப ரீதியான சூழல்களில் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வரும். வருமானத்திற்கு மீறிய செலவு இருந்த சூழலில் தற்போது சேமிப்பதற்கென ஒரு தொகையை செலவு செய்த பிறகு மீதி இருக்கக்கூடிய தொகையில் செலவுகளை கட்டுப்படுத்தக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைக்கிறது. நெருங்கிய உறவினர்களிடம் இருக்கக்கூடிய பல சிக்கல்களும் சிரமங்களும் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகும். கலஸ்தரஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய புதனின் அமைப்பால் இந்த தருணத்தில் உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் விலகுவதோடு மதிநுட்பம் அபரிவிதமான வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய வகையில் செயல்படும். எனவே இந்த தருணத்தில் எவ்வளவு பெரிய நெருக்கடியாக இருந்தாலும் அந்த நெருக்கடிகளை சிறப்பான முறையில் கையாளுவதால் பொருளாதார ரீதியான மாற்றமும் உயர்வும் கிடைப்பதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையான கடன் சார்ந்த தொல்லைகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய வகையில் பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. நெருங்கிய உறவினர்களுக்கிடையே இருந்த விரோத மனப்பான்மை இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகுகிறது. நீங்கள் எதிர்பார்த்தபடியே கடன்களை அடைத்து நிம்மதி பெறுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் குடும்ப உறவுகளுக்கிடையே சில அதிரடியான மாற்றங்களை சந்திக்கக்கூடிய தருணமாக வித்யாகரகரான புதன் மாற்றி கொடுக்க போகிறார். மிக வலுவாக ஜென்மராசியை பார்ப்பதால் இந்த தருணத்தில் சிறு முயற்சி கூட நல்ல வரவை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் புதிய வேலை வாய்ப்பு மனதிற்கு பிடித்தபடி பிடித்த நிறுவனத்தில் கிடைப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் உண்டு. வேலை பார்க்கக்கூடிய இடத்தில் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளை சிறப்பான முறையில் கையாளுவதால் நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்கிறது. சக பணியாளர்களின் மறைமுக பேச்சில் சந்தித்த பல சிக்கல்கள் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகுகிறது. கடமையை உணர்ந்து சிறப்பாக செயல்படக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு வலுவாக கிடைப்பதால் கடமையை செய், பலனை எதிர்பாராதே என்று செயல்பட்ட உங்களுக்கு அபரிவிதமான பலன் உங்களை தேடி வரும் தருணமாக இந்த தருணம் அமைந்திருக்கிறது. அவசரப்பட்டு உணர்ச்சி வசப்பட்டு முடிவுகளை எடுக்காமல் நிதானத்தை கடைபிடித்த ரிஷபராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் இருமுறை பயிற்சியை சந்திக்கும் புதனின் அமைப்பால் சிறப்பான மாறுதல்கள் கிடைக்கும் தருணமாக இந்த வேலை அமைய போகிறது.
மேலதிகாரிகளுடன் ஒரு அனுசரணையான இணக்கமான சூழல் ஏற்படும். அவசரப்படாமல் எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் எச்சரிக்கையுடனும் செயல்படுவதால் பல சிரமங்கள் தவிடுபடியாகுவதோடு புதிய முன்னேற்ற வாய்ப்புகளை அபரிவிதமாக இந்த தருணத்தில் உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயம் நிறைவாக கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் எவ்வளவு பெரிய சிக்கல் சிரமம் என்று பல நிகழ்வுகள் இருந்தாலும் அந்த சிரமம் சிக்கல் போன்றவற்றை முற்றிலுமாக தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பு கிடைக்கிறது. தொழில்துறை வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் மிக சிறப்பான முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக வித்யாகரகரான புதன் இந்த வேலையை உருவாக்கி கொடுக்கிறார். எனவே ஏற்றம் நிறைந்த ஒரு தருணமாக இருமுறை பெயர்ச்சியை சந்திக்கும் புதனின் அமைப்பால் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் உண்டு. பழைய கடன்களை அடைப்பதோடு நிதி சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய சிக்கலுக்கு நல்ல தீர்வு காணும் அற்புதமான வேலையாகவும் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு தொழில்துறை வியாபாரத்துறை அமைகிறது. இந்த தருணத்தில் மொத்த விற்பனையாக இருந்தாலும் சில்லறை விற்பனையாக இருந்தாலும் லாபத்தை உயர்த்துவதோடு நிதி சார்ந்த நெருக்கடிகளை பெரிய அளவில் விளக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. கலைத்துறை சார்ந்த பணிகளில் வருமானம் எதிர்பார்ப்பதை விட சற்று அதிகரிக்கும். எனவே சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் உண்டு. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்று சொல்லக்கூடிய வகையில் சரியான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளையும் அதை மூலதனமாக கொண்டு அடுத்தடுத்து வருவாயை உயர்த்தக்கூடிய நல்ல சந்தர்ப்பமும் உங்களை தேடி வரும். புறக்கணிக்கப்பட்டதை மறந்து மிக சிறப்பாக இந்த தருணத்தில் செயல்படும் போது உங்களை முன்னிலைப்படுத்துவதற்கான நல்ல சந்தர்ப்பம் கலைத்துறையில் வலுவாக கிடைக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் வருகின்ற தேர்தலை மையமாக கொண்டு நகர்த்தக்கூடிய ஒவ்வொரு நகரமுமே முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் அமைகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் சிறப்பான வளர்ச்சி உண்டு. வித்யாகரகரான புதன் கல்வியின் அதிபதியாக பார்க்கப்படுகிறாருங்க. அவர் சப்தமத்தில் இருந்து ஜென்மத்தை பார்ப்பதால் மாணவர்களின் கல்வி திறன் அதிகரிக்கும். இந்த தருணத்தில் தெளிவான மனநிலையுடன் மாணவர்கள் கவனம் செலுத்தி கல்வியில் அதிக கவனத்துடன் விழிப்புணர்வுடனும் படிப்பதால் நல்ல முன்னேற்றம் உண்டு. விவசாயத்துறையில் புதிய நவீன உபகரணங்கள் வாங்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். ஏற்றம் நிறைந்த ஒரு தருணமாக இந்த வேளை உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு விவசாயம் சார்ந்த பணிகளில் அமைகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லக்கூடிய புதன்கிழமை விரதமிருந்து பெருமாளின் சாராம்சமாக இருக்கக்கூடிய புதன் இருமுறை பெயர்ச்சியை சந்திப்பதால் நிச்சயம் இந்த வேளையில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள விஷ்ணு பகவான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான மாறுதல்களும் முன்னேற்ற வாய்ப்பும் உறுதியாகவே தூள் பறக்கும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கைகூடும்.